எஸ்ஐடி அப்படின்றது வந்து நீதிபதிகளால் நியமிக்கப்படும் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம். இது வந்து நீதிபதிகளுக்கு தான் வந்து உட்பட்டிருக்கும், தமிழ்நாடு அரசுக்கோ இல்ல காவல்துறைக்கோ உட்படுத்தப்பட்டு இருக்காது. இப்ப பாருங்க, தமிழ்நாடு அரசு மூலியம் பண்ண உயர்நீதிமன்றம் மூலம் பண்ண எஸ்ஐடிக்கும் உச்ச நீதிமன்றம் மூலம் பண்ண எஸ்ஐடிக்கும் என்ன வித்தியாசம், என்னென்ன ஒற்றுமைகள், ஏன் வந்து இதுல வந்து இவ்வளவு கூக்குரல்கள் வருது அப்படின்னு நம்மளுக்கு சுத்தமா புரியல. இப்ப எப்படின்னு பாத்தீங்கன்னா, சென்னை உயர் நீதிமன்றம் அமைச்ச எஸ்ஐடியில பாத்தீங்கன்னா ஒற்றுமைகள் சொல்றேன். ஒரு அதிகாரி, ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவர் வந்து தமிழ்நாட்டில் பிறந்தவர் அல்ல, ஆனால் தமிழ்நாட்டில் வேலை செய்யும் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி. அதே மாதிரி இப்போ சுப்ரீம் கோர்ட்ல நியமிக்க போற ஐபிஎஸ் வந்து 2 பேர் தமிழ்நாட்டுல, அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட் சொல்றது ஒரு ஆளு, அங்க சொல்றது 2 ஆளு. அந்த 2 ஐபிஎஸ்மே வந்து இதே மாதிரிதான் தமிழ்நாட்டில் பிறக்காத தமிழ்நாட்டில் பணிபுரியும் 2 ஐபிஎஸ் அதிகாரிகள். ரெண்டும் ஒண்ணுதான், மாற்று கருத்து கிடையாது. இந்த எஸ்ஐடியை கண்காணிக்கிறது வந்து சென்னை உயர் நீதிமன்றத்துல இவங்க வந்து ரிப்போர்ட் பண்ணணும், அந்த ஒரு ஜட்ஜிக்கு வந்து ரிப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருந்தது. supreme court என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்க எனக்கு டைரக்டா நீங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண வேணாம், நீங்க கொடுக்க வேணாம், ரெக்கார்ட்ஸை கொடுக்க வேணாம், நான் ஒரு 3 பேரை நியமிக்கிறேன், அந்த 3 பேர் தான் உங்களுக்கு ஹெட்டு, நீங்க விசாரிக்கும் விசாரணைய அந்த 3 பேருக்கு நீங்க என்ன பண்ணுங்க, கொடுத்துட்டே இருங்க. அந்த 3 பேர் தான், அதாவது அந்த 3 பேர் யார் அப்படின்னா நம்முடைய சுப்ரீம் கோர்ட்டின், நல்லா புரிஞ்சு எந்த மாதிரி ஆள் அப்பாயின்மெண்ட் பண்ணி நல்லா பாருங்க, சுப்ரீம் கோர்ட்டின் முன்னாள் தலைமை நீதிபதி அவர் தான் வந்து அந்த 3 பேர் அடங்கிய குழுவின் தலைவர். அவர் தான் வந்து இந்த karur துன்ப சம்பவத்தை, துயர சம்பவத்தை மொத்தத்தை விசாரிக்க போறது 8 வந்து அவர் தான். அவரு கீழே மேலும் 2 நீதிபதிகள், மொத்தம் 3 நீதிபதிகள் இருப்பாங்க. அந்த 3 நீதிபதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா 2 ஐபிஎஸ் அதிகாரி நியமிப்பாங்க. அந்த 3 ஐபிஎஸ், அந்த 3 நீதிபதியில தலைமை நீதிபதிய அதுக்கு தலைவரா போட்டு supreme court வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அவர் மேலும் 2 ஜட்ஜை எடுத்துக்கிட்டு அந்த 3 பேரை சேர்ந்து ஒரு 2 ஐபிஎஸ் அதிகாரி வந்து தமிழ்நாட்டில் வேலை புரியும் பிற மாநிலத்தவர், தமிழர் அல்லாத பிற மாநிலத்தவரை சேர்ந்த ஒரு 2 ஐபிஎஸ் அதிகாரி நியமிப்பாங்க. இப்போ தமிழ்நாடு மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் ஒன்றும் வித்தியாசம் இல்லை. இவங்களும் வந்து ஐபிஎஸ் அதிகாரி தான், அவங்களும் ஐபிஎஸ் அதிகாரி தான் நியமிச்சாங்க. இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற இந்த ஐபிஎஸ் அதிகாரி வந்து தமிழ்நாடு காவல்துறைக்கு வந்து உட்பட்டவர். இவருமே வந்து தமிழ்நாடு இப்ப supreme court நீதிபதி தமிழ்நாட்டு காவல்துறைக்கு உட்பட்டவர் தான். இருந்தாலும் அவரு சொல்ல போறது வந்து supreme court ஜட்ஜுக்கு சொல்றதுனால இது வந்து மேலும் வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரன்சியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலான ஆட்கள் நம்புறாங்க. அது வந்து திமுகவுமே ஒரு பெரிய திமுகவோ இல்ல அதிமுக இல்ல பிஜேபி இல்ல யாருக்குமே வந்து பெரிய வந்து ஒரு மாற்று இதுல வந்து வெற்றி அடைகிறதுக்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. இப்போ என்ன அப்படின்னா, இப்ப ஒளிஞ்சு போய் இத்தனை நாளா வந்து வெளியில வராம இருந்த நம்முடைய தவெகவுடைய தலைவர்கள், பெரும் தலைவர்கள்லாம் வந்து இப்ப வெளியில வராங்க. இதுல எனக்கு கொஞ்சம் கஷ்டம் இருக்கு. என்ன அப்படின்னா, இப்போ இத்தனை வாட்டி பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 15-16 நாளா இங்க கிரவுண்ட்ல இருந்தது பாத்தீங்கன்னா மாவட்ட செயலர் தான் எங்கேயும் போய் ஒளிய முடியல, ஓட முடியல, ஒளிய முடியல. அவங்கள வந்து என்ன பண்றது, யார் வேணா என்ன சகட்டு மேனிக்கு வேணா அரெஸ்ட் பண்ணா கூட எந்த விதமான ஃபீட்பேக்கும் கொடுக்காத நம்முடைய தவெக இப்போ சுப்ரீம் கோர்ட்ல இந்த மாதிரி ஒரு இது இந்த ஜட்ஜ்மெண்ட் ஏன் அவங்கள சந்தோஷப்படுறாங்க அப்படின்றது அரசியல் பின்புலமா தான் இருக்குன்றதான் பெரும்பாலானோட கணக்கு. ஆனா அதை நம்ம நீதிபதி சொன்ன இந்த வார்த்தைக்கு நம்ம வந்து அவ்வளவு சீக்கிரமா வந்து நம்ம இது போடக்கூடாது. அவ்வளவு சீக்கிரம் வந்து எதுவுமே வந்து இந்தியாவில இன்னும் அந்த அளவுக்கு எதுவுமே அழிஞ்சிடல அப்படின்னு நம்ம முழுசா நம்புற நானும் ஒரு ஆளு. அப்படி இருக்கும் பட்சத்துல இப்ப supreme court மானிட்டர் மேற்பார்வை நடக்குது அப்படின்னும் போது தவெக முழுசா நம்புறாங்க. பரவாயில்ல, அவங்க பக்கம் நியாயம் இருந்தா கண்டிப்பா நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு அவங்க கையில இருக்கு. கூட்ட குறைகள் வந்து நீங்க ஃபுல்லா 99.9% அவங்க மேலதான் வந்து தமிழ்நாட்டு மக்கள் மொத்த பேரும் அவங்க மேலதான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு கட்சிக்காக அரசியலுக்காக வந்து இந்த நேரத்துல காவல்துறை அசிங்கப்படுத்துறாங்களே தவிர மற்றபடி பெரும்பாலும் ஆனது அவங்க கிட்ட தான் அப்படின்றது எங்களை மாதிரி ஆளோட பொதுமக்களுடைய கருத்து. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப இந்த நீ நியமிக்கிற இந்த ஆளுங்க வந்ததுக்கு அப்புறமா ஒளிந்து கொண்டிருந்த இந்த தவெக தலைவர் வெளில வராங்க. ஆனா இன்னும் இது லேட் ஆயிருந்தா இப்ப நம்ம மாவட்ட செயலாளர் அவரு சாதாரண ஒரு விஜய் கட்சியில ஒரு சாதாரணமான ஆளுங்களுக்கு எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாத ஒரு கட்சியா இது மாறிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு சந்தேகம். சில கட்சிகள் வளர்ந்திருக்கும், சில கட்சிகள் வளர்ந்து கொண்டிருக்கும். ஆனா எந்த நேரத்திலுமே வந்து அடிமட்ட தொண்டர்கள் வந்து தான் பாதிக்கப்படுறாங்க. அது எந்த கட்சியா இருந்தாலும் சரிதான். அதுல வந்து தவெக ஒண்ணும் விதிவிலக்கு இல்லை. இந்த மாவட்ட செயலாளர்லாம் பூச்சி போட்டுட்டு பாவம் அவங்களால வந்து என்ன பண்றதுன்னே தெரியல. இப்பயுமே வந்து அதே மாதிரி கீழ்மட்டத்துல இருக்கிறவங்க தான் வந்து விஜய்க்காக வந்து போராடிட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் உண்மையா இருக்கிறாங்க, அதுல எந்த சந்தேகமுமே கிடையாது. உண்மையான ரசிகர்கள் அவங்க, எந்த சந்தேகமும் கிடையாது. இதுல வந்து விஜய் வந்து இப்படி வெளில வந்துட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரொம்ப ஆசைப்படுறாங்க. அவர் வெளியில வந்தாலும் பிஜேபி கையில மாட்டிக்கிட்டாருன்றது வந்து அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சா கூட தன் தலைவருடைய பாதுகாப்பு தான் ரொம்ப முக்கியம் நினைக்கக்கூடியவர்கள் வந்து எப்பயுமே ரசிகர்கள், எப்பயுமே தொண்டர்கள், அவங்க என்ன பேர் வேணா வச்சுக்கலாம். சோ ஆனா மத்தவங்க வந்து என்ன பண்றாங்க, இதுல ஒரு செயின் லிங்கை உடைக்க ட்ரை பண்ணாங்களா என்னன்னு சொல்லி தெரியல. நம்ம மதியழகன் வந்து லோக்கல் அந்த மாவட்ட செயலர் மாட்டினதுக்கு அப்புறமா அவர் அடுத்தால கை காமிச்சிருந்தாருன்னா அது நம்முடைய nirmal kumar இருந்திருப்பாரு, அதுக்கடுத்து bussy anand இருந்திருப்பாரு, அதுக்கு மேல aadhav arjuna இருந்திருப்பாரு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் ஒளிஞ்சிட்டாங்க அப்படின்னா இது வந்து தொடர வந்து வாய்ப்பு இல்லாதால ரெண்டு பேரும் ஒளிஞ்சிருந்தாங்க. இப்ப இது வரைக்கும் நான் பேசும் வரைக்கும் nirmal kumar வெளில வந்துட்டாரு, அருள்ராஜ் ஐபிஎஸ் எல்லாருமே வெளில வந்துட்டாங்க, aadhav arjuna எங்க ஊர்ல இருந்து வெளில திரும்பி வந்துட்டாரு, bussy anand மட்டும் வரல. ஆனா நான் பேசிக்கணும் இந்த நேரத்துல இது வீடியோ டெலிகாஸ்ட் பண்ண வந்திருப்பாரான்னு தெரியாது. சோ இந்த மாதிரி ஒளிந்திருக்கும் நபர்கள் வந்து இந்த தீர்ப்புக்கு அப்புறமா வெளிவரதான் நமக்கு வந்து மேலும் மேலும் வந்து சில சந்தேகங்கள் வந்து ஏற்படுத்துது. இது வந்து ஆஸ் பர் லா வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே சேஞ்ச் ஆகல. தமிழ்நாடு காவல்துறை விசாரிச்ச விசாரணையை வந்து சிபிஐ விசாரிக்க போறேன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப ஏன் எல்லாரும் ஒளிஞ்சு வந்து ஃப்ரீயா வெளில வராங்க? அப்ப அரசியல் லாபம் இல்லாம அவங்க வந்து வெளில வர போறாங்க அப்படின்ற ஒரு சந்தேகத்தை வந்து பொதுமக்கள் மத்தியில கண்டிப்பா ஏற்படுத்தியிருக்கு. மேலும் வந்து இந்த மாவட்ட செயலாளர் சம்பந்தப்பட்ட இந்த சாதாரண ஆட்கள் பாதிக்கும் போது எல்லா கட்சியும் வந்து ஓரளவுக்கு காப்பாத்தும். ஆனா தவெக வந்து இனி வரும் காலங்கள்ல வந்து முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய கட்சி தொண்டர்களை வந்து அது மாவட்ட செயலர் அப்புறம் கீழே வர செயலர் எல்லாரும் வந்து காப்பாத்துறதுக்கு வந்து தன்னாலான முழு முயற்சி பண்ணுது. ஆனா கூட ஓடி ஒழிஞ்சது எந்த பிரயோஜனமும் இல்லை. இதுக்கு மேல இந்த மாதிரி ஒரு கேசஸ் வராம இந்த மாதிரி ஒரு எந்த சும்ம சம்பவமும் இல்லாம நீட்டா பண்ண முயற்சித்தால் மட்டும்தான் இந்த கட்சி நிலைக்கும். என்னை பொறுத்த நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், 2026 தேர்தல் தான் இவங்க உச்சபட்ச தேர்தல். இந்த தேர்தல் அவங்க வாங்கும் வாக்கு தான் அதிகபட்ச வாக்கு. அதுக்கப்புறம் அவங்க எக்காரணத்து கொண்டோம் அதை விட வாக்கு 1% அதிகமா வாங்க முடியாது அப்படின்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த கட்சியை நான் ஆரம்பத்துல இருந்து வந்து கட்சியா நினைக்கல, இது ஒரு ரசிகர்கள் கூட்டம். இந்த ரசிகர் கூட்டத்தின் தலைவர் வந்து விஜய். இதுக்காக நம்ம தவெக குறைச்சி பேசுனதா சொல்ல, உண்மை நிலவரத்தை சொல்றோம். மற்ற கட்சிகள் வந்து 2031 வரைக்கும் நிற்கும், சோபிக்கும், எல்லாம் பண்ணும். ஆனா இந்த தவெக 2026 தொடுமா அப்படின்றது இப்ப போக போக வந்து பிஜேபி கையிலையும் அதிமுக கையில இருக்கு. அவங்க சொல்றதை கேட்க போற ஒரு கட்சி அந்த தவெக மாறி இருக்கு அப்படின்றது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த தீர்ப்பு வந்து உண்மையான தீர்ப்பா இருக்கணும். இந்த தீர்ப்பின் பின்னால வந்து இந்த நியாயம் வந்து அந்த 41 பேர் இறந்த குடும்பத்துக்கு ஏற்படணுமே தவிர இவங்க வந்து பாதுகாப்பா இருக்க அது உதவக்கூடாது. உண்மையை வெளிக்கொண்டு வரும் தீர்ப்பா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுகிறேன்.